nadigar thilagam Sivaji Ganesan ஐ பத்தி எத்தனையோ செய்திகள் நமக்கு தெரியும், எத்தனையோ விஷயங்களை கேட்டு ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த video ல இருக்கிற கண்டென்ட் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா Sivaji எத்தனை படங்களை நடிச்சிருக்காரு, எத்தனை படங்கள் நூறு நாள் ஓடி இருக்கு, எத்தனை ஹீரோயின்களோட நடிச்சிருக்காரு, எத்தனை டைரக்டர்கள் Sivaji யோட படங்களை இயக்கி இருக்காங்க, எத்தனை விருதுகளை Sivaji வாங்கி இருக்காருங்கிற மாதிரியான டேட்டா கலெக்ஷன் video இல்லை இது. முழுக்க முழுக்க வித்தியாசமான, கேட்டதும் அட அப்படியானு ஆச்சரியப்படுற மாதிரியான, இது எல்லாம் Sivaji செஞ்சிருக்காரான்னு பிரமிக்கிற மாதிரியான செய்திகளை மட்டுமே வச்சு இந்த video வை உருவாக்கியிருக்கோம். நாலஞ்சு உதாரணம் சொன்னா இந்த video ல எப்படிப்பட்ட கண்டென்ட் இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாடகத்துல நடிக்கணும்னு ஆசையோட வந்து தன்னை ஒரு அனாதைன்னு சொல்லி நாடக கம்பெனில சேர்ந்து வெற்றி கொடி நாட்டியவர் Sivaji ன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அறிஞர் அண்ணா உத்தரவிட்டால் பட ஒப்பந்தங்களை எல்லாம் கிழிச்சு போட்டுட்டு திராவிட நாட்டு விடுதலை போரில் குதிப்பேன்னு சொன்ன ஒரே நடிகர் Sivaji மட்டும்தான் சொன்னா நம்ப முடியுதா? என்னை விட உன்னால சிறப்பா நடிக்க முடியுமான்னு MGR பார்த்து பொது மேடையில சவால் விட்ட ஒரே நடிகர் Sivaji ங்கிறது பலருக்கும் தெரியாத செய்தி. ஒட்டுமொத்த காங்கிரசும் ராஜீவ்காந்திக்கு அடங்கி இருந்தப்போ தனக்கு ராஜீவ்காந்தி எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லி கட்சியில இருந்து வெளியே வந்தார் Sivaji ங்கிறது இன்றைய தலைமுறை அறியாத விஷயம். மகளா நடிச்ச நடிகையையே ஹீரோயினா போட்டு படத்தை சூப்பர் ஹிட் ஆக்குற துணிச்சல் கொண்ட ஒரே ஒரு நடிகர் Sivaji மட்டும்தான் சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. இப்படி Sivaji யை பத்தி பலருக்கும் தெரியாத ரகசியங்களையும் அதிகம் அறியப்படாத செய்திகளையும் பேசப்படாத சம்பவங்களையும் இந்த video ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம மிஸ்டர் சினிமா YouTube
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தஞ்சாவூர் அருகேயுள்ள வேட்டை திடலில் பிறந்தவர் Sivaji. தந்தை சின்னையா மன்றாடியார் வைத்த பெயர் கணேசமூர்த்தி. செல்லமாக கணேசா என்று அழைத்தார். பிறகு விழுப்புரம் சின்னையா கணேசனாக விரிவடைந்து வி சி கணேசனாக சுருக்கி மீண்டும் Sivaji கணேசனாக உயர்ந்தார். பள்ளி நாடகத்தில் பாலகிருஷ்ணனாக நடித்த கணேசனுக்கு கைத்தட்டல் கிடைத்தது. பெண் வேடத்தில் நடித்தபோது கூடுதல் வரவேற்பு வந்தது. நூர்ஜஹானாக நடித்து ரசிகர்களை அசத்தினார் கணேசன். வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் தான் ஒரு அனாதை என்று சொல்லி நாடக கம்பெனி ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தார் Sivaji. அப்போது Sivaji க்கு வயது ஏழு.
அண்ணாவின் Sivaji கண்ட இந்து ராஜ்யத்தில் மன்னர் Sivaji யாக நடிக்க MGR மறுத்ததால் அந்த வேடத்தில் நடித்தார் கணேசன். அந்த நடிப்பை பாராட்டி கணேசனை Sivaji கணேசனாக்கினார் Periyar. Periyar, N S K, M R Radha அண்ணாவுடன் பழகியதால் Sivaji க்கு அரசியல் ஆர்வம் இருந்தது. அப்போது திராவிட நாடு அலுவலகத்தில் தங்கிய Sivaji திராவிடர் கழக மேடைகளில் பேசினார். திமுகவை அண்ணா தொடங்கிய போது அவர் பக்கம் நின்ற Sivaji அண்ணா ஆணையிட்டால் பட ஒப்பந்தங்களை எல்லாம் கிழித்தெறிந்துவிட்டு திராவிட நாட்டு விடுதலை போரில் ஈடுபடுவேன் என்றார். திமுக மேடைகளில் ஆவேசமாக முழங்கி அதிர்வை கிளப்பிய Sivaji உண்மையில் சந்தா கட்டிய திமுக உறுப்பினர் அல்ல, அண்ணாவின் அபிமானியாகவும் திமுக ஆதரவாளராகவும் மட்டுமே இருந்தார். பராசக்தி படத்தில் ஒப்பந்தமான Sivaji க்கு பதிலாக கே ஆர் ராமசாமியை நடிக்க வைக்க பட தயாரிப்பு நிறுவனம் முடிவு செய்த போது கூடவே கூடாது, Sivaji தான் நடிக்க வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லி Sivaji யின் வாய்ப்பை உறுதி செய்தார் அண்ணா. பராசக்தி படத்தின் அட்டகாச வெற்றிக்கு பிறகு Sivaji க்கு பட வாய்ப்புகள் அணிவகுந்தன. அப்போது திரும்பிப்பார் என்ற படத்தில் வில்லனாக நடிக்க சொன்னார்கள். கொஞ்சமும் தயங்காமல் நடித்தார் Sivaji. அந்த காலத்தில் Sivaji எடுத்த ஆக பெரிய ரிஸ்க் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் Tamilnadu டை பெரும் புயல் தாக்கிய போது அண்ணாவின் உத்தரவை ஏற்று சாலையில் இறங்கி கையில் துண்டேந்தி பராசக்தி வசனம் பேசி நிதி திரட்டினார் Sivaji. அதிக நிதி அவருக்கே திரண்டது. அதிக அளவில் புயல் நிவாரண நிதி திரட்டியவர் என்று MGR உக்கு பரிசு வழங்கினார் அண்ணா. அது அதிக நிதி திரட்டிய Sivaji க்கு வருத்தம் தந்தது. தனக்கு எதிராக சதி நடப்பதாக வருத்தப்பட்டார். மன உளைச்சலில் இருந்த Sivaji யை திருப்பதிக்கு அழைத்து சென்றார் திரைப்பட இயக்குனர் பீம்சிங். மீண்டும் சென்னை வந்தபோது திருப்பதி கணேசனுக்கு கோவிந்தா கோவிந்தா என்று போஸ்டர்கள் ஒட்டி Sivaji யை அவமானப்படுத்தினர். விரக்தியில் இருந்த Sivaji க்கு Kamarajar மீது ஈர்ப்பு ஏற்பட்டது. இனி Kamarajar ஏ என் வழிகாட்டி என்று சொல்லி காங்கிரஸில் சேர்ந்தார் Sivaji. அதில் அண்ணாவுக்கு அளவில்லா வருத்தம் இருந்த போதும் எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்லி Sivaji யை வாழ்த்தினார் அண்ணா.
அரசியலில் ஆர்வத்தை சுமந்தபடியே சினிமாவின் ஏணிப்படிகளில் முன்னேறிக்கொண்டே இருந்தார் Sivaji. MGR ஐ Sivaji யும் Sivaji யை MGR உம் வீழ்த்த வேண்டும் என்ற வேட்டை இருவரையுமே வெற்றி முகத்தில் வைத்திருந்தது. Sivaji யின் படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றதால் அவரது படங்களில் இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் தம் பக்கம் கொண்டு வர ஐந்தாண்டு திட்டம் போட்டார் MGR. திட்டம் பலித்தது. Sivaji க்கு துணையாக இருந்தவர்கள் பலரும் MGR பக்கம் வந்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் வேடத்தில் நடிக்கும் வாய்ப்பு Sivaji க்கு வந்தபோது Sivaji க்கு வயது முப்பது. அதுதான் Sivaji நடித்த முதல் வண்ணப்படம். இன்றும் கட்டபொம்மன் என்றால் Sivaji யின் முகம்தான் நாளைய தலைமுறைக்கும் நினைவுக்கு வரும். Sivaji நடித்த படங்களில் பெண்களின் பெருமதிப்பை பெற்ற படம் பாசமலர். Sivaji யும் சாவித்திரியும் அண்ணன் தங்கையாக நடித்த பாசமலர் பின்னாளில் உருவான அத்தனை அண்ணன் தங்கை படங்களுக்கும் அரிச்சுவடி. கப்பலோட்டிய தமிழன் படத்தில் வஉசியாக நடித்த போது வஉசியுடன் தொடர்புடைய பலரையும் நேரில் சந்தித்து பேசி அவரது நடை உடை பாவனங்களை கற்று வஉசியை அச்சு அசலாக திரையில் கொண்டு வந்தார் Sivaji. அது Sivaji யின் தொழில் பக்திக்கான சாட்சியம். காங்கிரஸ் மேடைகளில் வாழ்க நாடு வாழ்க மக்கள் என்று தொடங்கி ஜெய்ஹிந்த் என்று முடிப்பது Sivaji யின் வழக்கம். அவரது படங்களில் தேசிய வாசனை அதிகமாக வீசியது. திமுக மீதான விமர்சனமும் வெளிப்பட்டது. மெத்தம் படித்தவர் போல நீங்க வெளுத்து வாங்குறீங்க அண்ணா, நீங்க வேஷம் போடாதீங்க அண்ணா என்று அண்ணாவை கேலி செய்யும் வகையில் Sivaji படத்தில் பாடல் இடம்பெற்றது திமுகவினரை வருத்தப்பட வைத்தது. வானா மூனா கானா ஓய் வானா மூனா கானா என்று கலைஞர் karunanidhi யை கிண்டல் செய்யும் வரிகள் கொண்ட பாடல் Sivaji படத்தில் வந்தது கலைஞர் karunanidhi ரசிகர்களை கோபப்படுத்தியது. ஆரம்பத்தில் திமுகவுக்கு பிரச்சாரம் செய்த Sivaji ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு தேர்தலில் காங்கிரசின் பிரச்சார பீரங்கியாக முழங்கினார். Sivaji பேசிய ஊருக்கு MGR வந்து பேசுவதும், MGR பிரச்சாரம் செய்த ஊருக்கு Sivaji வந்து பதிலடி கொடுப்பதும் தேர்தல் களத்தை சூடாக்கியது. Sivaji நடித்த திருவிளையாடலை பார்த்த கிருபானந்த வாரியார், சிவன் இப்படித்தான் இருந்திருப்பார் என்று Sivaji கணேசனை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று பாராட்டினார். Sivaji க்கு கிடைத்த ஆக பெரிய பாராட்டு அது.
திருவிளையாடல் படத்தில் சிவபெருமானாக நடித்த அதே Sivaji தான் பாவ மன்னிப்பு படத்தில் நெற்றியில் தழும்புடன் கூடிய இஸ்லாமிய இளைஞன் ரஹீமாக நடித்து இஸ்லாமியர்களின் அன்புக்கு பாத்திரமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் Tamilnadu முழுக்க பயணம் செய்து காங்கிரசுக்கு வாக்கு கேட்டார் Sivaji. கூடவே நடிகை பத்மினியும் சேர்ந்து கொண்டு Kamarajar ஐ முதல்வராக்குவோம் ஜெய்ஹிந்த் என்று பிரச்சாரம் செய்தார். Kamarajar ஐ முதல்வராக்க மூன்று முறை பிரச்சாரம் செய்தார் Sivaji. அதில் இருமுறை வெற்றி கிடைத்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் Kamarajar தோற்றார். அப்போதும் தோற்றுப்போன Kamarajar பக்கமே நின்றார் Sivaji. ரசிகர்களை ஒருங்கிணைக்க ரசிகர் மன்றங்கள் தொடங்கினார் Sivaji. அகில இந்திய Sivaji Ganesan ரசிகர் மன்ற தலைவராக சின்ன அண்ணாமலை செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் தோல்விக்கு பிறகு Sivaji யின் ரசிகர் மன்றங்கள் காங்கிரசின் கிளைகளாகவே இயங்கின. Sivaji படம் வெளியாகும் போதெல்லாம் சிகர மன்றம் என்கின்ற Sivaji ரசிகர் மன்றங்கள் உருவாக்கப்பட்டன. எங்க ஊர் Sivaji ரசிகர் மன்றம், உயர்ந்த மனிதன் Sivaji ரசிகர் மன்றம் என்று வெவ்வேறு பெயர்களில் ரசிகர் மன்றங்கள் முளைத்தன. MGR, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் ஆகியோர் ஜேம்ஸ் பாண்ட் வேடத்தில் நடித்து வெற்றி பெற்ற போது Sivaji க்கும் ஜேம்ஸ் பாண்டாக நடிக்கும் ஆசை வந்தது. அந்த ஆசை டி ஆர் ராமண்ணாவின் தங்கச் சுரங்கம் நனவாக்கியது. ஹீரோ, வில்லன், மாற்றுத்திறனாளி என்று தனக்கு கிடைத்த எல்லா வேடங்களையும் சமமாக பார்த்து நேர்த்தியாக நடித்த Sivaji யை கௌரவப்படுத்த அவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்தது மத்திய அரசு. தில்லானா மோகன் அம்பாள் படத்தில் புகழ்பெற்ற நாதஸ்வர கலைஞர் திருவாடுதுறை ராஜரத்தினம் பிள்ளையை அச்சு அசலாக திரையில் பிரதிபலித்தார் Sivaji. படத்தின் வெற்றி விழாவில் முதலமைச்சர் அண்ணா பங்கேற்று Sivaji யின் நடிப்பை பாராட்டினார். எந்த ஹீரோவும் ஏற்க துணியாத வேடத்தில் மோட்டார் சுந்தரம் பிள்ளையில் நடித்தார் Sivaji. அந்த படத்தில் அவருக்கு பதிமூன்று குழந்தைகள். அந்த அளவுக்கு கலைத்துணிச்சல் மிக்க கலைஞன் Sivaji. மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் தனக்கு மகளாக நடித்த நடிகையை மற்றொரு படத்தில் தனக்கே ஹீரோயினாக்கினார் Sivaji. மகளாக நடித்து பிறகு காதலியாக நடித்த அந்த நடிகை ஜெயலலிதா. படம் முழுக்க வேட்டி சட்டையில் வலம் வரும் நாயகன் வேடத்தில் Sivaji நடித்த படம் சவாலே சமாளி. அது Sivaji க்கு நூற்றி ஐம்பதாவது படம். கனவு காட்சி, டூயட் இல்லாத கதையின் நாயகனாக நடித்திருந்தார் Sivaji.
காங்கிரஸ் இரண்டாக உடைந்தபோது Tamilnadu டில் ஸ்தாபன் காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் என்ற இரண்டு கட்சிகள் உருவாகின. அப்போது Kamarajar இன் ஸ்தாபன காங்கிரஸ் பக்கம் நின்ற Sivaji தேர்தல் களத்தில் Kamarajar இன் போர்ப்படை தளபதியாக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையில் Sivaji MGR இடையே கடுமையான வார்த்தை போர் நடந்தது. என்னை விட சிறப்பாக உன்னால் நடிக்க முடியுமா என்று MGR உக்கு சவால் விட்டார் Sivaji. என் படத்தின் வசூலை உன்னுடைய படத்தால் விஞ்ச முடியுமா என்று எதிர்கேள்வி எழுப்பினார் MGR. தேர்தல் பரப்புரையில் Sivaji யும் MGR இடையிலான வார்த்தை போரை மூத்த தலைவர்களே தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வந்தனர். இல்லாவிட்டால் நிலைமை படுமோசமாக மாறியிருக்கும். பிரேம் நகர் என்ற பெயரில் தெலுங்கில் வெளியான படத்தை தமிழில் வசந்த மாளிகை என்று எடுத்தபோது Sivaji யின் ஹீரோயினாக நடிக்க இருந்தவர் ஜெயலலிதா. திடீரென ஜெயலலிதா விலகியதால் வாணிஸ்ரீ நடித்து பெரிய புகழை அடைந்தார். பிரிந்து கிடந்த காங்கிரஸ் கட்சிகளை இணைக்க விரும்பினார் Sivaji. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று புதுச்சேரி தேர்தலில் Kamarajar உம் இந்திராவும் கூட்டணி அமைத்தனர். அந்த மேடையில் காவிரியும் கங்கையும் இணைந்து விட்டதாக பெருமைப்பட்டார் Sivaji. அமெரிக்காவின் நயாகராவுக்கு சென்ற Sivaji யை அந்த நகரின் ஒரு நாள் மேயராக Sivaji யை நியமித்தனர். அந்த கௌரவ பதவியை பெற்ற இரண்டாவது இந்தியர் Sivaji, முதல் இந்தியர் நேரு. Sivaji இரட்டை வேடத்தில் நடித்த முதல் படம் உத்தமபுத்திரன். ஸ்ரீதரின் இயக்கத்தில் உருவான அந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இருபது படங்களில் இரட்டை வேடத்தில் நடித்தார் Sivaji. திருவருட்செல்வர் படத்தில் அப்பராக நடித்த Sivaji காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியாரை பார்த்து அவரது அசைவுகளை உள்வாங்கினார். அவற்றையெல்லாம் அப்பர் வேடத்தில் வெளிப்படுத்தி அசத்தினார். Sivaji இரண்டு படங்களில் பரதநாட்டியம் ஆடினார். முதல் படமான பாட்டும் பரதமும் படத்தில் சாதாரண பரதம் ஆடிய Sivaji திருவிளையாடல் படத்தில் ருத்ரதாண்டவம் ஆடி மிரட்டினார். சாதாரண நடனம், நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம் என பல நடனங்களை பல படங்களில் ஆடிய Sivaji உத்தமபுத்திரன் படத்தில் மேல்நாட்டு நடனத்தை ஆடி அசத்தியிருக்கிறார்.
அசாத்திய திறமை கொண்ட நடிகராக இருந்தபோதும் படப்பிடிப்பு தளத்தில் எந்த ஒரு கலைஞருக்கும் நடிக்க கற்றுத்தரும் காரியத்தை Sivaji செய்ததில்லை. நடிகை பானுமதிக்கு மட்டுமே விதிவிலக்கு. தேசியவாதியான Sivaji வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேசப்பற்று படங்களில் நடித்தார். குறிப்பாக பாரத விலாஸ் படத்தில் சாமானிய தேசபக்தராகவும் ராஜபாட் ரங்கதுரையில் பகத்சிங்காகவும் நடித்தார். தஞ்சாவூருக்காரரான Sivaji க்கு ராஜராஜ சோழனாக நடிக்க மிகுந்த ஆர்வம். வீரபாண்டிய கட்டபொம்மனை பிரம்மாண்டமாக கொண்டு வந்த Sivaji ராஜராஜ சோழனை அச்சு அசலாக திரையில் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் India வில் நெருக்கடி நிலையை அமல்படுத்தினார் பிரதமர் indira gandhi. அது சர்வதிகார நடவடிக்கை என்றார் Kamarajar. தலைவன் வழியில் தொண்டர் Sivaji யும் எமர்ஜென்சியை எதிர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் முதல் தேதியன்று Sivaji வீட்டுக்கு வந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி சென்ற Kamarajar மறுநாளே மரணமடைந்தார். ஆம், காமராஜரிடம் ஆசி பெற்ற கடைசி மனிதன் Sivaji. Kamarajar மறையும் வரை ஸ்தாபன காங்கிரஸில் இருந்த Sivaji பிறகு காங்கிரசின் இரண்டு பிரிவுகளும் இணைய வேண்டும் என்று சொன்ன Sivaji indira gandhi தலைமையை ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மக்களவை தேர்தலில் திமுகவும் இந்திரா காங்கிரசும் கூட்டணி அமைத்த போது என் பிறந்த வீடும் புகுந்த வீடும் ஒன்றாகிவிட்டது என்று மேடையிலே பெருமிதப்பட்டார் Sivaji. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த சட்டமன்ற தேர்தல் மேடையில் பேசிய Sivaji, நாடாள கலைஞர் இருக்கிறார், நடிப்பதற்கே போகட்டும் MGR என்றார். அந்த பேச்சு MGR ரசிகர்களை ஆத்திரப்படுத்தியது. காங்கிரசின் பிரச்சார பீரங்கியாக செயல்பட்ட Sivaji யை கௌரவப்படுத்தும் வகையில் அவரை மாநிலங்களவை உறுப்பினராக்கினார் பிரதமர் indira gandhi. இந்திரா காந்தியுடன் Sivaji க்கு நல்ல நட்பு இருந்தாலும் மாநில அரசியலில் மூப்பனார் Sivaji இடையே கோஷ்டி மோதல்கள் இருந்தன. தேர்தல் நேரத்தில் Sivaji கோஷ்டிக்கு தனியே ஒதுக்கீடு உண்டு. Sivaji கோஷ்டியை சேர்ந்தவர் E V K S Elangovan. Indira Gandhi இறந்த பிறகு காங்கிரஸ் தலைவரானார் ராஜீவ்காந்தி. Sivaji மீது இந்திரா காட்டிய மரியாதையை ராஜீவ் காட்டவில்லை. அதற்காக அவர் Sivaji யை ஒதுக்கிவிடவும் இல்லை.
அரசியல் பணிகளுக்கு மத்தியில் சினிமாவில் நடிப்பதை Sivaji நிறுத்தவில்லை. எமர்ஜென்சி அமலில் இருந்தபோதும் அவன்தான் மனிதன், வைர நெஞ்சம், டாக்டர் சிவா போன்ற படங்களில் நடித்தார் Sivaji. Sivaji இன் ஆரம்ப கால ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான வெற்றியை கொடுத்த படங்களுள் ஒன்று திரிசூலம். மூன்று வேடங்களில் நடித்த இந்த படம்தான் Sivaji இன் இருநூறாவது படம். திரிசூலத்துக்கு பிறகு படங்களின் எண்ணிக்கையை குறைத்து கொண்டார் Sivaji. ஆண்டுக்கு பத்து படங்கள் வரை நடித்த அவர் எண்பதுகளில் ஐந்து ஆறு என்று சுருக்கிக் கொண்டார். பிரம்மாண்ட படங்களில் பிரமிக்க வைக்கும் வேடங்களில் நடித்த Sivaji ஒரு கட்டத்தில் லாரி டிரைவர், ராஜகண்ணு போன்ற படங்களில் நடித்தது அவருடைய ரசிகர்களுக்கு அதிருப்தியை கொடுத்தது. எண்பதுகளின் தொடக்கத்தில் Sivaji நடித்த படங்களுள் சங்கிலியும் ஒன்று. அந்த படத்தில்தான் Sivaji இன் மகன் பிரபு ஹீரோவாக அறிமுகமானார். Sivaji யை வைத்து படம் எடுக்கும் கனவோடு வந்த பலருக்கும் வாய்ப்புகளை வழங்கினார் Sivaji. அப்படித்தான் மிருதங்க சக்கரவர்த்தியில் Sivaji நடித்தபோது மிகை நடிப்பு என்ற விமர்சனம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் Sivaji குழுவினருக்கு வாய்ப்பு கொடுத்தார் ராஜீவ். அந்த தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவாக பரப்புரை செய்த Sivaji மீண்டும் MGR ஐ முதல்வராக்குங்கள் என்று பேசியதில் Sivaji ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சங்கடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் Sivaji ஆதரவாளர்கள் ஐந்து பேர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தனர். அவர்களில் E V K S Elangovan முக்கியமானவர். லாரி டிரைவர் ராஜா கண்ணு படத்தில் நடித்து ரசிகர்களை அதிருப்தி அடைய செய்த Sivaji பிறகு பாக்யராஜ் இயக்கத்தில் நடித்த தாவணி கனவுகள் போன்ற படங்களில் ரசிகர்களை ஆறுதல் படுத்தினார். Sivaji இன் நடிப்பு திறனை முழுமையாக வெளிக்கொண்டு வந்த படங்களின் முக்கியமானது முதல் மரியாதை. Sivaji க்குள் இருந்த இயல்பான நடிகனை வெளிக்கொண்டு வந்து அசத்தினார் பாரதி ராஜா. ரஜினிகாந்த் நடித்த படிக்காதவன் படத்தின் ரஜினியின் மூத்த சகோதரன் வேடத்தில் நடித்திருந்தார் Sivaji. சற்று வயதான வேடம் என்றாலும் நிதானமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் Sivaji. தந்தை Sivaji தனையன் பிரபுவுடன் இணைந்து நடித்த படங்களுள் சாதனை படம் முக்கியமானது. ஒரு திரைப்பட இயக்குனரின் வேடத்தில் Sivaji நடித்திருந்தார். எத்தனையோ படங்களில் அப்பா வேடத்தில் நடித்திருந்தாலும் கூட அன்புள்ள அப்பா படத்தில் நதியாவின் அப்பாவாக Sivaji நடித்தது அவரை அடுத்த தலைமுறை ரசிகர்களின் மனங்களில் இடம் பிடிக்க செய்தது. முதலமைச்சராக இருந்த MGR உடல்நிலை பாதிப்புக்கு உள்ளாகி மரணம் அடைந்த போது ஜானகி MGR ஐ விட அதிக மனவலிக்கு உள்ளானவர் Sivaji.
MGR இன் மரணத்துக்கு பிறகு ஜானகி MGR முதல்வரானார். ஆனால் கட்சிக்குள் ஏற்பட்ட பிளவால் அவரது அரசுக்கு மெஜாரிட்டி இல்லை. அப்போது ஜானகி அரசை காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டும் என ராஜீவ்காந்திக்கு அழுத்தம் கொடுத்தார் Sivaji. ஒருங்கிணைந்த அதிமுகவையே காங்கிரஸ் ஆதரிக்கும் என்ற ராஜீவ் Sivaji இன் கோரிக்கையை நிராகரித்தார். அதனால் E V K S Elangovan உள்ளிட்ட Sivaji ஆதரவாளர்கள் பதவி விலகினர். நேரு காலத்தில் காங்கிரஸில் சேர்ந்த Sivaji Kamarajar, இந்திரா காலங்களில் செல்வாக்குடன் இருந்தார். ஆனால் ராஜீவ் காலத்தில் தாக்குப்பிடிக்க முடியாமல் காங்கிரஸில் இருந்து விலகினார் Sivaji. காங்கிரஸில் இருந்து விலகிய Sivaji உடனடியாக தனது ரசிகர் மன்றத்தினரோடு ஆலோசனை நடத்தி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கினார். Kamarajar முதல் முத்துராமலிங்க தேவர் வரை பல தலைவர்களின் சிலைகளுக்கு மரியாதை செலுத்தி கட்சி தொடங்கினார் Sivaji.
கெட்டப்பனை அடக்க வந்த கட்டபொம்மன் என்று Sivaji இன் ரசிகர்கள் Sivaji யை
ஊக்கப்படுத்தினர். Sivaji ரசிகர்கள் கொடுத்த ஊக்கம் Sivaji யை சிலிர்க்க வைத்தது. நம்ம கிட்ட மூன்று லட்சத்து அறுபதாயிரம் மன்ற மறவர்கள் இருக்காங்க என்று கூறி நம்பிக்கையுடன் பேசினார் Sivaji. ஒரு தாயின் கண்ணீரை துடைக்க தொடங்கப்பட்ட கட்சி என்றார் தமிழக முன்னேற்ற முன்னணியின் முக்கிய பிரமுகர் மேஜர் சுந்தரராஜன். அவர் சொன்ன தாய் யார் தெரியுமா? ஜானகி MGR. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்த தேர்தலில் அதிமுக ஜானகி பிரிவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார் Sivaji. அப்போது Sivaji இன் தமிழக முன்னேற்ற முன்னணிக்கு ஐம்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஒரு முறை கூட தேர்தலில் போட்டியிடாத Sivaji ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிட்டார். தனது சொந்த தொகுதியான திருவையாறில் களமிறங்கினார் Sivaji. Sivaji போட்டியிட்ட திருவையாறு தொகுதிக்கு ரஜினியும் கமலும் நேரில் வந்து பரப்புரை செய்ய விரும்பினார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. கடந்த முறை MGR ஐ முதல்வராக்குங்கள் என்ற Sivaji இம்முறை ஜானகியை முதல்வராக்க வேண்டும் என பரப்புரை செய்தார். ஆனால் தேர்தல் முடிவில் ஜானகியோடு சேர்ந்து Sivaji யும் தோற்றார். திருவையாறில் தோல்வியடைந்த கையோடு தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கினார் Sivaji. அவர் உருவாக்கிய தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியும் கலைக்கப்பட்டது.
இந்திய அரசின் மிக உயரிய விருதுகளுள் ஒன்றான பத்மபூஷன் விருதை பெற்ற Sivaji க்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கிய Sivaji யை மீண்டும் அரசியலுக்கு அழைத்து வந்தார் வி பி சிங். அவர் நடத்தி வந்த ஜனதாதளம் கட்சியின் Tamilnadu பிரிவுக்கு தலைவராக Sivaji யை நியமித்தார் வி பி சிங். பலத்த வற்புறுத்தலுக்கு பிறகு ஜனதாதளம் கட்சியின் தலைவரான Sivaji அந்த கட்சியின் தேர்தல் தோல்விக்கு பிறகு முழுமையாக அரசியலில் இருந்து விலகினார். நீங்கள் அரசியலில் அனுதாபியாக இருங்கள், அரசியலுக்குள் நுழையாதீர்கள், அரசியல்வாதியின் நண்பனாக இருங்கள், அரசியல்வாதியாக மாறாதீர்கள் என்பதே நடிகர்களுக்கு Sivaji சொன்ன அறிவுரை. கட்சி உறுப்பினராகி வலையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள், கட்சி கொள்கைகளை ஆதரியுங்கள், ஆனால் கட்சிக்காரனாகி விடாதீர்கள் என்பது அரசியல் ஆர்வம் கொண்ட நடிகர்களுக்கு Sivaji யின் அட்வைஸ். நடிப்பதை நிறுத்திய Sivaji யை மீண்டும் கம்பீரமாக திரையில் காட்டினார் கமல். தேவர் மகனில் பிரம்மாண்ட வேடத்தை Sivaji க்கு தந்து கௌரவப்படுத்தி தன்னையும் கௌரவம் தேடிக்கொண்டார். Sivaji யின் நடிப்பு திறனை பாராட்டி கௌரவிக்கும் வகையில் பிரான்சின் உயரிய விருதான செவாலியே விருது Sivaji க்கு தரப்பட்டது. அந்த விருதை வாங்க Sivaji பிரான்ஸ் செல்லவில்லை, அவர்களே India வுக்கு வந்து விருதை வழங்கினர். செவாலியே விருது வழங்கும் விழாவை தமிழ் திரையுலகம் நடத்தியது. பிரம்மாண்டமான அந்த விழாவுக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையேற்றார். அந்த விழாவில் Sivaji க்கு செவாலியே விருது தரப்பட்டது. இந்திய அளவில் கலைஞர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளில் முக்கியமானது பால்கே. பல ஆண்டுகளுக்கு முன்பே கிடைத்திருக்க வேண்டிய பால்கே விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் Sivaji க்கு கிடைத்தது. Tamilnadu அரசு, இந்திய அரசு, பிரான்ஸ் அரசு என்று பல விருதுகளை பெற்றிருந்த போதும் Sivaji க்கு மிகவும் பிடித்தமான விருதுகள் பத்மஸ்ரீயும் பத்மபூஷனும் தான் என்று தனது சுயசரிதையில் எழுதியிருக்கிறார் Sivaji. படிக்காதவன் உள்ளிட்ட படங்களில் ரஜினியுடன் இணைந்து நடித்த Sivaji ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் படையப்பா படத்தில் ரஜினியின் தந்தையாக நடித்தார். தமிழ் சினிமா வரலாற்றில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்ற படங்களுள் படையப்பா முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பராசக்தியில் தொடங்கிய Sivaji யின் திரையுலக பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் முடிவுக்கு வந்தது. மொத்தமாக இருநூற்று எண்பத்தி ஏழு படங்களில் நடித்திருந்தார் Sivaji. தமிழ் மட்டுமின்றி ஹிந்தி, தெலுங்கு, மலையாள, கன்னட மொழி படங்களும் அடக்கம்.
Sivaji இன் வெள்ளி விழா பயணம் பராசக்தியில் ஆரம்பித்தது. சம்பூர்ண ராமாயணம், வீரபாண்டிய கட்டபொம்மன், பாகப்பிரிவினை, பாவமன்னிப்பு, பாசமலர், திருவிளையாடல், வசந்த மாளிகை, தங்கப்பதக்கம், திரிசூலம், முதல் மரியாதை என்று இருபத்தி நான்கு படங்கள் வெள்ளி விழா கொண்டாடின. Sivaji நடித்து நூறு நாட்களுக்கு மேலோடிய படங்களில் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு. திரும்பிப்பாரில் தொடங்கி மனோகரா, வணங்காமுடி, உத்தமபுத்திரன், சபாஷ் மீனா, படிக்காத மேதை, ஆலயமணி, கர்ணன், பச்சை விளக்கு, புதிய பறவை, நவராத்திரி, சிவந்த மண், வியட்நாம் வீடு உள்ளிட்ட படங்கள் சதமடித்தன. ஆயிரம் படங்கள் விருதுகள் பெற்றாலும் மக்கள் மனங்களில் நடிகர் திலகமாகவே Sivaji இருக்கிறார். அந்த பட்டத்தை அவர் பயன்படுத்த தொடங்கியது அம்பிகாபதி படத்தில் பயன்படுத்தினார். அன்று தொடங்கி இன்று வரை Sivaji என்றால் nadigar thilagam. இரண்டாயிரத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்று அன்று Sivaji மரணமடைந்தார். இன்னும் ஓராண்டு உயிருடன் இருந்திருந்தால் Sivaji இன் கலையுலக பொன்விழாவை தமிழகம் மிக சிறப்பான முறையில் கொண்டாடியிருக்கும். திமுக ஆட்சி காலத்தில் Sivaji க்கு சிலை ஒன்றை திறக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஸ்தபதி கே ஜி ரவியின் வடிவமைப்பில் கம்பீரமான Sivaji சிலை உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி Sivaji நினைவு நாள் அன்று முதலமைச்சர் மு karunanidhi யால் திறக்கப்பட்டது. Sivaji யை கௌரவப்படுத்தும் வகையில் அவர் படம் பொறித்த நினைவு தபால் தலை ஒன்றை இரண்டாயிரத்தி நான்கில் மத்திய அரசு வெளியிட்டது. தமிழ் நடிகர் ஒருவரின் படம் பொறிக்கப்பட்ட தபால் தலை வெளியானது அதுவே முதன்முறை. Sivaji என்ற மாபெரும் கலைஞனின் வாழ்நாள் கனவு தந்தை பெரியார் வேடத்தை ஏற்று நடிக்க வேண்டும் என்பது. அந்த கனவுடனேயே காற்றில் கலந்து விட்டார் nadigar thilagam Sivaji Ganesan.
என்ன இந்த video நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளையும் சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க
மிஸ்டர் சினிமா YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.